இந்த ஹீட்ல எல்லாரும் இந்த வெயில் இப்படி தாண்டி வருது மாத்தி மாத்தியா இப்போ தெரியுதா கஷ்டம் என்னோட கஷ்டம் தானே நான் அந்த ஊருக்கு எல்லாம் வெண்ணி அந்த கஷ்டம் தெரிஞ்சது இல்ல ஏன் நீர் கூட குறை இல்லையே சரி இரு ஏதா பாக்குறாங்க இதெல்லாம் வாங்கிட்டு வரேன் வா ஓஞ்சி போனா போடு வா வயிறு வருதுன்னு சொல்றால தர்பூசணி குத்து பாப்போம் நுங்கு வித்துந்துதே எது சாப்பிடறா சாப்பிட்டோம் கவி தா வண்டியில் வித்துனு இருந்தாங்க நல்ல வேலை தா தர்பூசணி பிடி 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 அம்மா தர்பூசணி நுங்கு வித்துன்னு இருந்தாங்க எதோ தெரியல உக்காரு உக்காரு என்ன கவி தட்டி வச்சிக்கோ ஏம்மா என்ன வயல்ரியம்மா இப்போ இன்னும் சித்திரை மாசமே போகறதுல்ல இவ்வளோ வயலு வே தோட்டத்துலேருந்து வாங்கின்னு வந்துது லுங்குன்னு கரெக்டாக அந்த நேரத்தில் அங்கே மரத்தில் வெட்டின்னு இருந்தாங்க உன் அதிர்ஷ்டன்மா தெரியல ரெண்டுமே கிடச்சிடுச்சி எப்படி இருக்கு கவி சூப்பராக இருக்கா சரி உடம்பு சரியில்லை ஏன் இளையர் கிடையாது கிடைக்கல வேறு உன்னக்காக தோட்டத்தில் போய் இப்போதான் மருந்து விற்கிறாங்க அதை விற்கிறாங்க ஊசி போடுறேன் நாங்கள் எல்லாம் கெடுதலைன்னு சொல்லிவிட்டு தோட்டத்தில் போய் உனக்காக தர்மஷன் வாங்கின்னு அந்த சரிம்மா ரெண்டாவது அந்த நுங்கு மரம் மரமாக தேடின்னு வந்தேன் தெரியுமா நுங்கு மரம் இருக்குதுன்னு அந்த பனை மரத்தில் இப்பெல்லாம் பிஞ்சு இப்போ தான் விடுது அப்புறம் அங்கே போனால் ஆளை வச்சு பறித்து எடுத்துன்னு வரேன் எப்படி இருக்கியா வாயே வர மாட்டேங்குதே இப்போ போச்சு வயிறு வெளியே பேச்சு வரல வேறு இதெல்லாம் அவராக பரவாயில்ல அங்கேருந்து அந்த கழனியில் பறித்து இந்த வேறாத வேறு வயலில் தூக்கிட்டு வந்த பார் என் ஷோடுலாம் வலிக்குது ஏன் மூஞ்சை பார்க்குறாள கண்ணே தெரிய எப்படி தெரியா தெரியல எனக்கு இருக்கிறதே தெரியல அப்படி வயலு காயுது இது ரொம்ப கஷ்டம் இங்கேம்மா தோட்டத்தில் வாங்கி வர நல்ல வேலை எல்லாம் இருந்தாங்க ஆளுங்க இருந்தாங்க சரி நீ மாதிரிலாம் குடிச்சினேன் எனக்கு ஒன்று முடிச்சு கூட என்னம்க்கா மட்டும்க்கா எத்துக்குறேன் எத்துக்குறேன் நல்லா இருக்குல்ல ஃப்ரெஷ்ஷா நல்லா வெட்டி இருந்தாங்க என்ன ஒன்றும் இல்லை கவி நுங்க ஒரு நூறுரூவா தான் எப்படி இருக்கு கவி நுங்க ஃப்ரெஷ்ஷாக இல்லை நல்லா பிஞ்சு நுங்கா இல்லை சும்மாவா நூறுரூபாய்க்கு வாங்கலாம்ல தருமசுணியா நூறுரூவா தானா ஃப்ரிட்ஜில் வச்சு நல்லா சாப்பிடு என்ன அங்கே வந்து கையில் எடுத்து தீக்கிட்டு வந்த பாரு ಒಂಬತ್ತು ರೂ ಆ ಕೂಲಿ ಮೊತ್ತ ಸೇರಿದು ಇರನೂ ಅದು ನೀ ಕುರಿ